الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: إن الله يحب أن يرى عبده تعبا في طلب الحلال، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் இதுவரைக்கும் தோன்றிய எத்தனையோ மதங்கள் அதெல்லாம் காலப்போக்கில் அது என்னாச்சுன்னா எக்ஸ்பிரி ஆயிடுச்சு, அது காலாவதி ஆயிடுச்சு. மக்கள் பின்பற்றிட்டே வந்தாங்க ஆரம்பத்தில். கொஞ்ச நாளைக்கு பிறகு என்னாச்சுன்னு சொன்னால் அதை பின்பற்றுவதை மக்கள் விட்டுட்டாங்க, அல்லது வெறும் சடங்காக சில செயல்களை மட்டும் வைத்திருக்கிறார்கள். அதில் ரொம்ப பிரபல்யமானது என்ன அப்படின்னு சொன்னால் கிறித்துவ மதம். கிறித்துவ மதம் அப்படிங்கிறது ரொம்ப பேணுதலாக கடைபிடிக்கப்பட்டு வந்துச்சு. ஆனால் காலங்கள் செல்ல செல்ல மனிதர்களுடைய பொடுவோக்கின் காரணத்தினால் அந்த மதம், அந்த மார்க்கம் என்ன அப்படின்னு சொன்னால் மக்களிடத்திலிருந்து விலகி போக ஆரம்பிச்சு. இன்னைக்கு சில சடங்குகளும் சில விஷயங்களும் சில ஷிர்க்குகளும் தான் அந்த கிறித்துவ மதமாக இன்றைக்கு தோற்றமளித்து கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்லாம் அப்படிங்கிறது குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த உம்மத்துக்கு கிடைத்த இந்த தீனுல் இஸ்லாம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் இனி கியாமத்து வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் என்னவென்று சொன்னால், இது மனித வாழ்க்கையோடு ஒத்து போய் மனிதர்களுக்கு என்ன தேவையோ அதை சரியான முறையில் வழிகாட்டுதலோடு இபாதத்தாகவும் ஆக்கி அதை அவர்களுடைய உணர்வோடு சேர்த்து அதை அவர்களுக்கு வழங்கி இருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போ மார்க்கத்தை வணக்கம் அப்படிங்கிறது தனியாகவும், இன்னும் புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா பள்ளிவாசலுக்குள்ள உள்ள தீன் வேறங்க, பள்ளிக்கு வெளியே இருக்கக்கூடிய தீன் வேற, பள்ளிவாசலுக்குள்ள இருக்கக்கூடிய தொழுகை நோன்புங்கிறது வேற, வியாபாரம் அப்படிங்கிறது வேற, குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது வேற அப்படின்னு எப்போ கிறிஸ்துவர்கள் பிரிக்க ஆரம்பித்தார்கள் அவர்களுடைய இபாதத்தை, அவருடைய வணக்கஸ்தலத்தை இப்படிதான் பிரிச்சாங்க. இபாதத்துகள் மட்டும்தான் என்ன செய்யணும்னு சொன்னா கிறிஸ்துவ ஆலயங்கள் பேசணும். இது என்ன செய்யக்கூடாது, வெளியில் இருக்கக்கூடிய விவகாரங்களில் கிறிஸ்துவ ஆலயம் தலையிடக்கூடாது அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், அங்கு இருந்துதான் கிறிஸ்துவ சமுதாயத்தினுடைய கிறிஸ்துவ மார்க்கத்தினுடைய வீழ்ச்சி ஆரம்பமானது.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே சிந்தனையைத்தான் இன்றைக்கு கிறித்துவ உலகம், மேற்கத்திய உலகம் முஸ்லீம் சமுதாயத்திற்கு மத்தியில விதைச்சு வச்சிருக்கு. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, வருஷத்துக்கு ஒரு தடவை பள்ளிவாசல்ல போறது அல்லது வாரத்துக்கு ஒரு தடவை மஸ்ஜிதுக்கு வர்றது, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா இது அப்படியே மேலோட்டமாக இன்னைக்கு நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். இது அல்லாத, இது அப்பாற்பட்ட நம்முடைய குடும்பம், நம்முடைய தொழில் துறைகள், மற்ற எல்லா விஷயங்களிலும் என்னுடைய மனசுக்கு எது பிடிக்குதோ அதுதான் சரி, உலகம் எதை நோக்கி போகுதோ அதுல போறதான் சரி. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய ஷரியத் அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் நமக்கு வழிகாட்டுதல் செய்கிறது, வெறும் வணக்கத்துல மட்டுமல்ல. அதனால்தான் நம்முடைய வணக்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய வணக்கத்தை மார்க்க அறிஞர்கள் இரண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா உடல் சம்பந்தப்பட்ட வணக்கங்கள், இபாதத்தே பதனியா, உடல் சம்பந்தப்பட்டது, தொழுகை, நோன்பு, இந்த விஷயங்கள். இன்னொன்னு இருக்கு, அது என்ன அப்படின்னு சொன்னா பொருள் சம்பந்தப்பட்ட இபாதத்துகள், பொருளாதாரத்தை ஈட்டுதல். இந்த விஷயத்துல என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா மார்க்கம் சில வழிகாட்டுதல்களை தருகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் இந்த ரெண்டினுடைய வழிகாட்டுதல், தொழுகை எப்படிங்க இருக்கணும், தொழுகை இந்த மாதிரி இருக்கணும், நோன்பு எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படி நம்முடைய தொழுகைக்கும் நம்முடைய நோன்புக்கும் நம்முடைய ஹஜ்ஜுக்கும் வழிகாட்டுதல் செய்கிறதோ இதே போலத்தான் நம்முடைய மார்க்கம் நம்முடைய சம்பாத்தியத்திற்கும் வழிகாட்டுதல் செய்கிறது. நம்முடைய சம்பாத்தியத்தை சம்பாத்தியங்களை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும். பொருளீட்டுதல் அப்படிங்கிறது என்னுடைய மனசுக்கு பிடிச்ச எல்லா விதத்திலையும், இங்கிட்டு இருந்து காசு வந்தாலும் சரி அங்கிட்டு இருந்து காசு வந்தாலும் சரி, எல்லா விதத்திலையும் உள்ளே இழுத்து போட்டுக்கிறதுக்கு பேர் இல்லை. நம்முடைய பணம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஏன்? நாம் பணத்தின் மூலமாக எதை வாங்கி சாப்பிடுகிறோமோ அந்த பணம் பரிசுத்தமானதாக இருந்தால் அந்த பரிசுத்தம் நம்முடைய உடலுக்குள் சென்று சேரும் பொழுது நமக்குள்ள என்ன ஆகும்னு சொன்னா நன்மை செய்யக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் பிறக்கும். ஹராமான பொருள் நாம சாப்பிட ஆரம்பிச்சோம், ஹராமான சம்பாத்தியத்தின் மூலமாக வாங்கப்பட்ட ஹலாலான பொருள் சம்பாரிச்சது எப்படிங்க? திருடி சம்பாரிச்சார், அடுத்தவனை ஏமாத்தி சம்பாரிச்சாரு. ஆனா என்னங்க வாங்கி சாப்பிட்றாரு அப்படின்னு சொன்னா ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்து ஜம்ஜம் தண்ணி வாங்கி குடிக்கிறாருங்க, ஹஜ்ஜில் போய் பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிட்றாருங்க, ரொம்ப பரிசுத்தமான பொருளை சாப்பிட்டாரு அப்படிங்கிறதுக்காக இவருக்குள்ள நல்ல எண்ணம் ஏற்படாது, அல்லது இவர் சாப்பிட்டது ஹலாலாகவும் ஆகாது. ஏன்? அவர் வாங்கிய அந்த பணம் இருக்கே, அந்த பொருளை எந்த பணத்தை கொடுத்து வாங்கினாரோ அந்த காசு ஹராம், அவ்வளவுதான். நிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால நாம் எப்படி சம்பாதிக்கிறோம், ஷரியத் எதை விரும்புகிறது, ஷரியத் எதை வெறுக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப என்ன செய்யணும்னு சொன்னா உன்னிப்பாக நாம் கவனித்து செயல்பட வேண்டும்.
நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய ஷரியத்துடைய பொருளாதார வழிகாட்டுதல், இதுல ஷரியத் என்ன விரும்புது அப்படின்னு சொன்னா, இந்த பணங்காசு என்னன்னா சுத்திக்கிட்டே இருக்கணும். பணங்காசு சுத்திக்கிட்டே இருக்கணும். பணக்காரர்கிட்ட ஏழைக்கு போகணும், ஏழைகிட்ட இன்னொரு பணக்காரர்கிட்ட வரணும், அவர்கிட்ட இன்னொரு ஏழைக்கு போகணும், ஏழைகிட்ட இன்னொரு ஏழைக்கு போகணும். இப்படி என்ன ஆகும்னு சொன்னா இது ஒரு சர்க்கிள் மாதிரி என்ன சுத்திக்கிட்டே இருக்கணும். சர்க்கிள் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கணும். ஜகாத்தை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது இப்படிதான் சொல்வா, கைலா யகூன தூலத்தம் பைனல் அக்னியா மின்கும், உங்கள் இருக்கக்கூடிய பணக்காரங்களுக்குள்ளேயே இது சுத்திட்டு இருக்கக்கூடாது, வேற யாருக்கும் என்ன செய்யக்கூடாதுன்னா இந்த காசு போகவே கூடாது. சில பேர் அல்லாஹ் பாதுகாக்கணும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா குடும்பத்துக்குள்ளேயே பொண்ணு எடுக்கிறார். குடும்பத்துக்குள்ளேயே பொண்ணு எடுக்கிறதுக்கு நிறைய காரணங்கள். அதுல அவன் வச்சிருக்கிற ஒரு காரணம் என்ன தெரியுமா? சொத்து வேற யாருக்கும் கைமாறிடக்கூடாது, சொத்து யாருக்கும் கைமாறிடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பொண்ணு எப்படி எடுக்கிறது? குடும்பத்துக்குள்ளே, மாப்பிள்ளை குடும்பத்துக்குள்ளே, ஏங்க சொத்து கைமாறி விடக்கூடாது. நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு இந்தியாவினுடைய பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னு சொன்னா, சொத்துகள், இந்தியாவினுடைய சொத்துக்கள் சில செல்வந்தர்களிடத்தில் மட்டும்தான் போய் சேர்ந்துகிட்டே இருக்கு. சில செல்வந்தர்களிடத்துல போய் சேர்ந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு வக்ஃபு சொத்துகளின் மீது ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அபாயத்திற்கு காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு பெரிய செல்வந்தரிடத்தில் வக்ஃபு சொத்துகள் குவிந்து கிடக்கிறது, அவர் அதை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறார். அதை பிடுங்கிறதுக்காக என்ன செய்யணும்னு சொன்னா முஸ்லீம் சமுதாயம் போராடுது. இப்ப என்ன அப்படின்னு சொன்னா சட்டத்தையே மாத்திரன்ட்டான். நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் எங்கு போனாலும், எந்த நாட்டிற்கு போனாலும், எந்த இனத்தை சந்தித்தாலும் இஸ்லா இஸ்லாத்தை அந்த மக்கள் அங்கீகரித்ததற்குண்டான பெரிய காரணம் என்ன தெரியுமா? இஸ்லாமிய பார்வையில் ஒரு நியாயம் இருந்தது. இஸ்லாமிய பார்வையில ஒரு நியாயம் இருந்தது. அந்த நியாயத்தை என்ன செஞ்சாங்கன்னா எல்லாரும் அங்கீகரித்தார்கள். நினைமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால அந்த பொருளீட்டல் அப்படிங்கிறதுல, பொருளாதாரம் அப்படிங்கிறதுல நம்முடைய ஷரியத் விரும்பக்கூடியது என்னங்க? அது ஒரு சர்க்கிள் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கணும். எப்போ அது ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிருதோ இப்ப என்ன ஆகும்னு சொன்னா முழு சமுதாயத்தினுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும். முழு சமுதாயத்தினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். ரொம்ப கடுமையான தேவையுடைய நேரம். அந்த நேரத்துல யாராவது தானியங்களை என்ன செய்யறாருன்னு சொன்னா பதுக்கி வைக்கிறார். ரொம்ப உதாரணமா அரிசி மக்களுக்கு தேவை. இப்ப அரிசியினுடைய வரத்து குறைஞ்சிருச்சு அப்படிங்கும் போது அரிசி யார்கிட்ட இருக்கோ அவர் என்ன செய்யறாருன்னா அப்படியே என்ன செய்யறாரு, அப்படியே உள்ள வச்சுட்டே இருக்கிற, யாருக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. எப்போ அது ரொம்ப ஹை ரேட் வந்துருச்சோ இப்ப என்ன செய்யறாரு, மூட்டை மூட்டையா வெளியே கொண்டு வர்றாரு.
சில வருடங்களுக்கு முன்பாக பார்த்தோன்னா பருப்பினுடைய விலை தமிழகத்துல ரொம்ப அதிகமான விலை ஏறிச்சு, ரொம்ப அதிகமான விலை. இப்போ சில சூப்பர் மார்க்கெட்ல கூட கிடைக்கல, ஆனால் சில சூப்பர் மார்க்கெட்ல மட்டும் கம்மியான விலைக்கு கொடுக்குறேன்னு வச்சிருக்கோம். மக்கள் என்ன செய்றாங்க, அந்த ஒரு பருப்பு வாங்குறங்கிற பேர்ல அவனுடைய கடையை என்ன செஞ்சாங்க சொன்னா கோலாகலமாக்கிட்டாங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்தார்கள். மக்களுக்கு எது பலனடைய வேண்டுமோ அந்த பலனை என்ன செய்யறது, அப்படியே ரொம்ப கஷ்டமானதாக ஆக்கிறது, அந்த அதை அடைவதை ரொம்ப சிரமமானதாக ஆக்கிறது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப நாம் விஷயத்துக்கு வருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழி அப்படிங்கிறது ஏதோ புதுசான ஒரு வழி இல்லை, மாறாக காலம் காலமாக மனித சமுதாயம் எதை செய்து வருகிறதோ அந்த விஷயத்தை தான் நம்முடைய ஷரியத் இன்னும் அழகுபடுத்தி ஒழுங்குபடுத்தி காட்டும். ஒரு பொருள் பணம் ஒருத்தருடைய பாக்கெட்ல இருந்து இன்னொருத்தருடைய பாக்கெட்டுக்கு போகணும், ஒருத்தருடைய கல்லாலிருந்து இன்னொருத்தருடைய கல்லாவுக்கு வரணும், ஒருத்தருடைய பேங்க்ல இருந்து இன்னொருத்தருடைய பேங்க்குக்கு போகணும் அப்படின்னு சொன்னா அதற்கு ஐந்து வழிமுறைகளை இஸ்லாம் என்ன செய்யணும் கற்றுத்தருகிறது. இந்த ஐந்துமே என்ன அப்படின்னா மக்களிடத்தில் இருந்ததுதான், ஆனால் இதை ஒழுகு ஒழுங்குபடுத்தி அழகுபடுத்தி காட்டுது. அதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா உஜ்ரத் அப்படின்னு சொல்லுவாங்க, அல் இஜாரா, அதாவது கூலி தொழில் செய்து கூலியை பெற்றுக்கொள்ளுதல். இதை மார்க்கம் அங்கீகரிக்கிறது. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது திஜாரத், இது என்னங்க, வியாபார முறை. வியாபாரத்தின் மூலமாக ஒருத்தருடைய பணம் இன்னொருத்தருக்கு வந்து சேருது, இதை மார்க்கம் அங்கீகரிக்கிறது. மூன்றாவது முலாசமத் என்று சொல்லப்படக்கூடிய தொழில் துறைகள், இதையும் மார்க்கம் அங்கீகரிக்கிறது. நாலாவது வராசத் என்று சொல்லப்படக்கூடிய சொத்துரிமை, ஒருத்தர் ஒருத்தருடைய சொத்து இன்னொருத்தருக்கு கிடைப்பது, இதையும் மார்க்கம் அங்கீகரிக்கிறது. ஐந்தாவது ஹதியா என்று சொல்லப்படக்கூடிய அன்பளிப்பு. இந்த முறையிலும் ஒருத்தருடைய பணம் ஒருத்தருடைய பொருள் இன்னொருத்தருக்கு கைக்கு வந்து சேருது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஐந்து முறை இந்த ஐந்து முறையும் ஹலாலான முறை. இதற்கு அப்பாற்பட்ட முறைகளில் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா ஏதேனும் ஒரு விதத்துல ஹராம் கலந்துதான் இருக்கும். இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னா ரம்மி சர்க்கிள் அப்படிங்கிற பேர்ல என்ன ஆகுது, இன்னைக்கு யூடியூப்ல அந்த ஆட் வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி அதுக்கு என்ன செய்யறாங்க, எல்லாம் பயங்கரமா ஆடு கொடுத்துட்டு கடைசியா நம்ம கவனிக்கவே மாட்டோம். அப்ப என்ன செய்வா, இந்த விளையாட்டு உங்களை அடிமைப்படுத்தி விடலாம், ஆபத்தாயிரும், ரொம்ப பொறுமையா இருந்துக்கோ, நீ பார்த்து எச்சரிக்கையா இருந்துக்கோன்னு வேக வேகமா சொல்லிட்டு போயிடுவோம்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளோ விஷயங்கள். வீடியோக்களை பார்த்து என்ன செய்யறது, சம்பாதிக்கிறது. காசு கட்டி வீடியோ பார்க்க ஆரம்பிச்சார். அதே மாதிரி என்னது, விளம்பரங்களை ஆடை பார்க்க ஆரம்பிச்சிட்டா காசு கிடைச்சிட்டே இருக்கும். இன்னைக்கு அதுல எத்தனை பேர் காசுகளை இழக்கிறார்கள். காசு வர்ற மாதிரி இருக்கு, வர்ற மாதிரி இருக்கு, கடைசி என்ன ஆகும்னு சொன்னா ஒரு கட்டத்துல எல்லா காசும் அம்போடு போயிருது. யாரோ சிலர் லாபம் அடைகிறார்கள் அப்படிங்கிறதுக்காக அதை பார்த்து பேராசைப்பட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா காசுகளை கொற்றா என்ன ஒரு கட்டம் வரும்பொழுது எல்லா காசுகளும் சூறையாடப்பட்டு விடுகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி ஒன்று ரெண்டு விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி, மார்க்கம் அனுமதி அளித்த விஷயத்துல முதலாவது என்னங்க அப்படின்னு சொன்னா கூலி வேலை செய்து பணம் சம்பாதித்தல். அதாவது ஒருத்தர்கிட்ட பணம் இருக்கு, ஆனா உடலில் சக்தி இல்லை. ஒருத்தர்கிட்ட நல்ல டேலண்ட் இருக்கு, ஆனா என்ன அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட கையில பணம் இல்லை. எல்லா டேலண்ட் வச்சிருக்கிறார், ஆனா கையில பணம் இல்லை. இப்ப மார்க்கம் என்ன செய்யணும், இவர்கள் ரெண்டு பேர்த்தையுமே இணைக்குது. இந்த ரெண்டு பேர்த்தையுமே இணைக்குது. யார் சக்தியுள்ள ஒருத்தர் என்ன செய்யறாரு, வேலை செய்யறாரு, கூலி வேலை செய்யறாரு. அந்த கூலி வேலை செஞ்சுட்டு கடைசியா அவருக்கு பணம் போய் சேருது. இதை மார்க்கம் அங்கீகரிக்கிறது. நல்ல டேலண்ட்டு, அந்த டேலண்ட்டை பயன்படுத்தி சில காரியங்களை செஞ்சு கொடுக்கிறாரு, அதற்காக பணம் வாங்குறார். மார்க்கம் இதை அங்கீகரிக்கிறது. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி கூலி வேலை செய்யக்கூடிய அந்த நபர்களுடைய கரங்களை பார்த்து நபி அவர்கள் முத்தம் கொடுத்தார்கள். ஒரு சமயத்தில் ஒரு சஹாபியினுடைய கையை பார்க்கறாங்க, பார்த்தா ரொம்ப கடுமையா இருக்கு, ரொம்ப எப்படி கல் கையை பார்த்தா கல்லுமா இருக்குன்னு சொல்றாங்களே கூலி வேலை செய்பவர்கள், இந்த மாதிரி இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த கைக்கு முத்தம் கொடுத்தார்கள். இன்னும் சில ரிவாயத்தில் வருது, சுண்ணாம்போட இருந்த கைக்கு நபி அவர்கள் முத்தம் கொடுத்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? அவர் ஹலாலான முறையில் சம்பாதிப்பதற்காக என்ன செய்யறார், இந்த வேலையை செய்கிறார். தபூக்குடைய போர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிட்டாங்க, தபூக்குடைய போர் அப்படிங்கிறது அது எப்படின்னு சொன்னா ஒரு சீசன் வர்றதுக்கு முன்னாடி வந்த நேரம். என்ன சீசன்? அறுவடையினுடைய சீசன் வரப்போகுது. இப்ப பேர் சம்பளத்துல அறுவடை செஞ்சு இதை எடுத்து மார்க்கெட்ல கொண்டு போய் வச்சு வியாபாரம் செஞ்ச பிறகுதான் இப்ப லாபங்கள் வர ஆரம்பிக்கும். ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா அந்த சீசன் வர்றதுக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இந்த போருடைய அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. தபூக்குடைய போருக்காக கிளம்பணும். கிட்டத்தட்ட அறுநூறு மைல் தூரம் மதீனாவிலிருந்து பயணம் செய்யணும். நபி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த நீண்ட பயணம் அப்படின்னு சொன்னா இந்த தபூக்குடைய போர். இவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்கு, காசு பணம் இது ரொம்ப பற்றாக்குறையா இருக்கு, ஏன் செய்யுங்க உங்களிடத்துல இருக்கிறத கொண்டு வந்து சேர்த்துங்க அப்படின்னு சொன்னப்போ நிறைய கொண்டு வந்து ஒவ்வொருத்தரும் கொடுக்குறாங்க. அதுல ஒரு சஹாபி கொஞ்சம் பேர் சம்பளத்தை என்ன செய்யறான்னா கொண்டு வந்து கொடுக்குறாரு. கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது எப்படி சம்பாரிச்சீங்க, இதை எப்படி சம்பாரிச்சீங்க, கொஞ்சம் பேர் சம்பளம் சொன்னாங்க. யாரோ சொல்லா, நான் ஒருத்தனுடைய ஒரு யூதனுடைய தோட்டத்துக்கு போய் என்ன செஞ்ச, கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்து அந்த காலத்துல என்ன இது மோட்டர்லாம் கிடையாது. என்ன செய்யறாங்க, கிணத்திலிருந்து தண்ணி எடுத்து என்ன செய்யணும்னு சொன்னா மரங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சி அதன் மூலமாக கிடைத்த கொஞ்சம் அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துட்டு வந்திருக்கிறேன். நபி அவங்க சொன்னாங்க, இதை எல்லா பொருளுக்கும் மேல வைங்க, இதனுடைய பரக்கத் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். நினைவுக்கு அல்லாஹ்வே நல்லடியார்களே, கூலி வேலை செய்து அதனால ஏற்படக்கூடிய அந்த உடல் களைப்பு, நபி அவங்க ஒரு ஹதீஸ சொன்னாங்க, மாமின் அப்த் இன்னல்லாஹ யுஹிப்பு அன் யரா அப்தஹு தஅபன் ஃபீ தலபில் ஹலால். ஒரு அடியான் ஹலாலை சம்பாதிக்கக்கூடிய அந்த விஷயத்துல ஹலாலை சம்பாதிக்கும் போது அவனுக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு சளைப்பு, அவனுக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு டயர்டு, ஒரு களைப்பு இருக்கு. இந்த களைப்பை பார்ப்பதை அல்லாஹ் விரும்புறான். ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுற? ஷார்ட் ரூட் நிறைய இருக்குப்பா இன்னைக்கு, ஷார்ட் ரூட் நிறைய இருக்கு. எப்படிங்க அடுத்தவங்களுடைய பொருளை எப்படி அபகரிக்கிறது, அடுத்தவங்களை எப்படி ஏமாத்துறது? ஏமாத்துற மாதிரி தெரியாது வெளிரங்கத்துல, ஆனால் ஏதோ ஒரு விதத்துல என்ன செய்வான் சொன்னா அடுத்தவனை ஏமாத்திட்டு இருப்பான், ஏதோ ஒரு விதத்துல அதற்கு துணை போய் கொண்டிருப்பான். ஷார்ட் ரூட் நிறைய இருக்கு, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு என்ன செய்வாங்க மக்கள் சொல்லும் பொழுது, இல்ல இல்ல, என்னுடைய வீட்டிற்குள் நுழையக்கூடிய என்னுடைய பணங்காசுகள் ஹலாலாக இருக்கணுங்கிறதுக்காக கஷ்டப்படுறாரு தெரியுங்களா? அவர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு முடிச்சுட்டு என்ன செய்றார், கொஞ்சம் டயர்டா உட்கார்றாரே, இந்த களைப்பை பார்த்து அல்லாஹு தஆலா இதை பார்க்க விரும்புகிறான். அவரை பார்த்து என்ன செய்ய அல்லாஹு தஆலா ரசிக்கிறான். ஏன்? என்னுடைய ஹலாலை சம்பாதிப்பதற்காக இவர் சிரமப்படுறார், சிரமத்தை பொருட்படுத்தல. எதை பயப்படுறார்? நாளைக்கு நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு பயப்படுறாரே. இது அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமானது. அதனால தான் கூலி வேலையை செய்பவர்களுக்கு இன்னொரு ஹதீஸ்ல எந்த அளவு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் கூலி வேலை செய்யறாரு, அவருடைய வியர்வை துளி காய்வதற்கு முன்பாக என்ன செஞ்சிருங்க, நீங்க அவருடைய சம்பளத்தை கொடுத்துருங்க, அவருடைய கூலியை கொடுத்து முடிச்சிருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இதை உம்மத்துக்கு கற்றுத் தந்தார்கள். ஷரியத்துல என்ன செஞ்சு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த கூலி வேலை செய்து சம்பாதிக்கக்கூடிய இந்த விஷயத்தை ஷரியத் ரொம்ப வரவேற்கிறது. ரெண்டாவது என்னங்க அப்படின்னு சொன்னா, ஷரியத் விரும்பக்கூடிய இரண்டாவது திஜாரத் என்று சொல்லப்படக்கூடிய வியாபாரம். வியாபாரத்தின் மூலமாக ஒருத்தருடைய பணம் இன்னொருத்தருடைய பாக்கெட்டுக்கு வந்து சேருது. எப்படி சொல்லலாம், கிராமப்புற மக்கள் என்ன செய்யறாங்க, டவுன்ல கொண்டு வந்து விற்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா வியாபார முறை, வியாபார முறை அப்படிங்கிறது இருக்கே, அது ஹலாலான வியாபாரமாக இருக்கணும். இந்த வியாபாரிக்கு எவ்வளோ உயர்ந்த அந்தஸ்து ஷரியத்துல தரப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, நபி அவங்க சொல்லுவாங்க, அத்தாஜிரு சதூகுல் அமீன் மஅன் நபியீன்.
உண்மை பேசக்கூடிய, யாரையும் ஏமாத்தாம நம்பிக்கையான வியாபாரி. வியாபாரத்துல உண்மையும் வியாபாரத்துல நேர்மையும் இந்த ரெண்டும் இருக்கக்கூடிய வியாபாரி நாளைக்கு அவர் எங்கெங்க இருப்பாரு? நாளைக்கு நபிமார்களோடு இருப்பார். நிமிக் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சற்று யோசிச்சு பாருங்க. நபிமார்களோடு சேர்க்கக்கூடிய ஒரு வேலை எது செஞ்சு கொடுக்குது நமக்கு? நம்முடைய வியாபாரம் செய்யுது, நம்முடைய வியாபாரம் செஞ்சு கொடுக்கும். அதனால தான் நான் பார்க்கிறோம், நம்முடைய முன்னோர்கள்ல நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஒரு பக்கம் மார்க்கத்தினுடைய பெரிய பணி செஞ்சு கொண்டிருப்பாங்க. அவர் முஹத்திஸாக இருப்பார், அவர் ஃபகீஹாக இருப்பார், மக்களுக்கு மார்க்க சட்டங்களை சொல்லி கொண்டிருப்பாரு. இங்கிட்டு என்ன செய்வாரு, அவர் லெக்சர் கொடுத்துட்டு இருப்பாரு, நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருப்பாரு. அவருக்கு சிறு வியாபாரமும் இருக்கும். அவுலியாக்களுடைய தலைவர் என்பதாக சொல்லப்படுகிறது முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் வியாபாரம் இருந்ததாக கிதாபுகளில் பதிவு செய்யப்படுகிறது. இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்றாங்க, ஒரு துணி வியாபாரி. நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் அந்த இடத்தில் இருந்து கொண்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அவர்கள் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தினார்கள். வியாபாரம் அப்படிங்கிறது அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான இடம், ஒரு முக்கியமான இடம். அதனால என்ன செய்யப்பட்டிருக்கு, வியாபாரிகள் நேர்மையாக நடந்து கொண்டால், உண்மையை பேசி நடந்து கொண்டால், அது வியாபாரத்தினுடைய எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குறை இருந்தால் குறை சொல்லி என்ன செஞ்சிருங்க, இந்த குறை இருக்கு அப்படின்னு சொல்லி வியாபாரம் செய்யுங்க. அல்லாஹ் தஆலா அதை விரும்புகிறான். இப்படிப்பட்ட வியாபாரிகளை அல்லாஹ் என்ன செஞ்சிட்டா, டைரக்டா நாளை கொண்டு போய் நபிமார்களோடு சேர்த்திட்டா. நபிமார்கள் சொர்க்கத்தினுடைய உயர்ந்த இடமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருப்பாங்க. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு போகணும்னு ஆசைப்பட்டவங்க அவர்கள் வியாபாரிகளாக இருந்தால் அந்த வியாபாரத்தில் உண்மையும் நேர்மையும் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல எங்க இருப்பாங்க, நபிமார்களோடு இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்து மார்க்கம் விரும்பக்கூடிய மூணாவது ஒரு வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னா முலாசமத். முலாசமத் அப்படின்னா என்னங்க, இன்னைக்கு புரியுற மாதிரி சொல்றது வந்து மாத ஊதியம் வாங்குறது. மாத ஊதியம் வாங்கக்கூடிய இந்த முறை, ஒரு மாசம் முழுக்க அல்லது ஒரு பதினஞ்சு நாள் இந்த வேலை செய்யறோம், கான்ட்ராக்ட் எடுக்கிறதுன்னு சொல்றாங்களே, இந்த வேலை இந்த வீடு கட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு பணம் அப்படிங்கிறது, அல்லது இந்த வேலையை முடிச்சு கொடுத்தா உங்களுக்கு எவ்வளவு பணம் அப்படிங்கிறது இருக்கு. இதுவும் மார்க்கம் அங்கீகரிக்கிறது. இது எதுக்காகங்க, அவர் செய்து கொடுத்த வேலைக்கு பகரமாக அந்த பணத்தை வாங்குகிறார். எனவே அதுவும் அங்கீகரிக்கப்பட்டது, வரவேற்க தகுந்தது. மார்க்கம் விரும்பக்கூடிய நாலாவது முறை, ஒரு பணம், ஒருவருடைய பணம் இன்னொருத்தருக்கு போய் சேரணும் அப்படின்னா அதற்குண்டான நாலாவது வழிமுறை என்னங்க, வராசத் என்று சொல்லப்படக்கூடிய சொத்தில் பங்கு கிடைக்கிறது. சொத்துல பங்கு கிடைக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப சொத்துல பங்கு கிடைக்கிறது அப்படின்னு வரும் பொழுது இன்னைக்கு என்ன செய்யப்படுது, பொதுவாக அந்த எல்லா இடங்களிலுமே பெண் பிள்ளைகள் என்ன செய்யப்படுறாங்கன்னா தூரப்படுத்தப்படுகிறார்கள். இது காலங்காலமா எவ்வளோ பேசினாலும், எவ்வளோ அறிவு வளர்ந்து விட்டாலும், எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துட்டாலும் என்ன செய்கிறாங்கன்னா அந்த இடத்துல வந்து பிரேக் ஆயிடுவாங்க. அந்த இடத்துல வந்து பிரேக் ஆயிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த சொத்து பங்கீடு அப்படிங்கிறது எங்கிருந்து ஆரம்பமாகணும், ஷரியத் எங்கிருந்து சொல்லியிருக்கு, ஒரு மனிதன் இறந்து விட்டால், ஒரு மனிதன் இறந்து விட்டால் இறந்த உடனே என்னாச்சுன்னு சொன்னா அவன் அவன் வைத்திருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே அவனுடைய வாரிசுகள் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துருச்சு. இப்ப என்ன செய்யணும்? உடனடியாக அவனுடைய சொத்துக்கள் பிரிக்கப்படணும். ஆனா என்னங்க, இறந்த வீட்டுல சொத்தை பத்தி பேசினா என்னது, கஃன் கூட இன்னும் என்ன ஆகல, மண்ணாகல, இவன் காசை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டான். ஷரியத் இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுது. பெரும்பாலும் இதுல என்ன செய்யணும் சொன்னா பொடுபோக்கு காணப்படுது. என்னங்க, ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவருடைய சொத்துக்கள் இருக்குன்னு சொன்னா அவருடைய வாரிசுகள் எல்லாமே உட்கார்ந்து முதல்ல முடிவு செஞ்சிடணுமா, இவருடைய சொத்துக்கள் பிரிக்கப்படுற வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னா நாம ஒருத்தர் இன்னொருத்தருக்கு இவருடைய சொத்தில் இருக்கக்கூடிய அந்த காசு பணத்தை பயன்படுத்துவதை ஹலாலாக்கி கொள்ளலாம். அப்படி நீட்டிட்டே போறது கிடையாது. மையத்து இறந்த பிறகு ஒரு கணவர் இறந்துட்டாரு, இறந்த உடனே என்ன செய்றாங்க, அந்த வீட்டுடைய பெண்மணி தாய் என்ன செய்யறாங்கன்னா மாவு கலக்கிட்டு இருந்தாங்க, ரொட்டி பிசைஞ்சு கொண்டு இருக்கிறாங்க, ரொட்டிக்கு மாவு கலக்கிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு சொன்னாங்களா, இந்த மாவு உன்னுடைய தந்தை வாங்கி கொடுத்தது, அவருடைய சொத்திலிருந்து கிடைச்சது, இந்த ரொட்டி மாவிலும் எல்லாருமே என்ன பங்காளர்கள் வாரிசுகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு சொன்னாங்களா, இந்த சொத்து பிரிக்கப்படுற வரைக்கும் என்ன செய்யணும்னா ஒருத்தர் இன்னொருத்தருக்கு என்ன செய்யலாம், கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறதாக சொல்லி அதற்கு பிறகுதான் அந்த மாவு பயன்படுத்தப்பட்டதாம். இவ்வளோ அதில் என்ன செய்யப்பட்டிருக்கு, பேணுதல் பார்க்கப்பட்டு. இன்னைக்கு காலங்காலமா காலகாலமா என்ன ஆகுதுன்னு சொன்னா சொத்துக்கள் பிரிக்கிறதே கிடையாது, அது பெரிய சண்டைகளில் போய் முடிந்து கொண்டிருக்கு. அதை என்ன செய்யணும்னு சொன்னா குறைந்தபட்சம் இறந்த பிறகு அடக்கம் செய்து விட்டு வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இந்த விஷயங்களை பேசி அந்த சொத்தை அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் வாரிசுகள் பிரித்து கொள்ள வேண்டும். அது மிகப்பெரிய ஒரு பரக்கத்தான மிகப்பெரிய ஒரு மன இணைப்புக்கான ஒரு விஷயமாக இருக்கு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒருத்தருடைய சொத்து இன்னொருத்தருக்கு போகக்கூடிய ஐந்தாவது வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னா அன்பளிப்பு என்ற அடிப்படையில் போகலாம். அன்பளிப்பு அப்படிங்கிற அடிப்படையில் போகலாம். அன்பளிப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா ரெண்டு விதத்துல சொல்றாங்க. அன்பளிப்பு அப்படிங்கிறதுக்கு இது ரெண்டு விஷயத்தை ஏற்படுத்தும். ஒன்னு என்ன அப்படின்னு சொன்னா மரணத்திற்கு பிறகு அது பலன் தரும். இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா அவர் உயிரோடு இருக்கும் போதே பலன் தரும். பொதுவாகவே ஷரியத்துடைய சில அமல்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. ஒண்ணு, அந்த அமலை செய்தால் மரணத்திற்கு பிறகு கிடைக்கக்கூடிய நன்மை, அந்த அமலை செய்தால், அந்த செயலை செய்தால் வாழும் காலத்தில் கிடைக்கக்கூடிய சில பலன்கள். அதில் அன்பளிப்பை பற்றி சொல்லுவாங்க. அன்பளிப்பு அப்படிங்கிறதற்கு நீங்கள் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கொடுக்கும் பொழுது அன்பு ஏற்படும், அதன் மூலமாக நீங்கள் இணக்கமாக வாழ்வீர்கள். இந்த அன்பளிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு எப்படி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல யாருக்காவது கொடுக்கணும்.
ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா யாருக்காவது கொடுக்கணும், அல்லது ஏதாவது ஒரு டே, அந்த டேல என்ன செய்யணும், மதர்ஸ் டேல அம்மாவுக்கும், ஃபாதர்ஸ் டேல அப்பாவுக்கு, பர்த்டேல குழந்தைக்கு அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க, இந்த அன்பளிப்புகளை அந்தந்த டேக்குன்னு பிரித்து வச்சுட்டாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எந்த நாளும் சம்பந்தப்பட்டதில்ல, மாறாக இது உள்ளம் சம்பந்தப்பட்டது, அன்பு சம்பந்தப்பட்டது. இதை என்ன செய்யணும்னு சொன்னா, கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, தாய் தாய் தந்தையர்களுக்கு மகன் கொடுப்பது, மகனுக்கு தாய் தந்தையர்கள் கொடுப்பது என்பதாக இது என்ன செய்யலாம்னு சொன்னா, இந்த வட்டத்தை வேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாலமாக்கி காட்டினார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஐந்து முறை கூலியின் மூலமாக பணங்காசுகளை பெற்றுக்கொள்ளுதல், அதே போல என்ன அப்படின்னு சொன்னா வியாபாரத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளுதல், மாத ஊதியம் அப்படிங்கிற அடிப்படையில் பெற்றுக்கொள்ளுதல், சொத்துக்கள் ஒருத்தர் இறந்த பிறகு அவருடைய சொத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பங்கு, அதே போல அன்பளிப்பு, இந்த ஐந்து விஷயமும் ஒரு மனிதனுக்கு ஹலாலா ஹலாலானது. இதில் ஹராம திணிக்க முடியும், அது வேற விஷயம், இதை ஹராமாவும் செய்ய முடியும். ஆனாலும் கூட ஷரியத் இந்த அஞ்சையும் மிக அதிகமாக வரவேற்கிறது. இப்படி ஷரியத் காட்டக்கூடிய இந்த வழியில பொருளாதாரம் வந்து கொண்டிருந்தால் கண்ணியமிக்க அல்லாஹ்வே நல்லடியார்களே, சமுதாயத்துல எல்லாரும் அன்போடு ஒருத்தர் இன்னொருத்தர் என்ன செய்வானா மதித்து வாழ்வார்கள். இதை தாண்டி எப்ப வட்டியினுடைய வழிமுறை வர ஆரம்பிச்சிருச்சோ இப்ப என்ன ஆகும்னு சொன்னா வெறுப்புகளும் சமுதாயத்துல வேற விதமான ஃபித்னாவும் ஃபசாதுகளும் ஏற்பட ஆரம்பிச்சிடும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால நாம் சம்பாதிக்கக்கூடிய இந்த பொருள் ஹலாலான முறையில் இருக்கணும், ஷரியத் காட்டிய இந்த வழிமுறையில் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பேணுதலாக இருக்க வேண்டும். அதுல இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க, என்ன அப்படின்னு சொன்னா, எப்ப ஹராமான பொருள் வர ஆரம்பித்து விட்டதோ, எப்போ ஹராமான பொருள் வர ஆரம்பிச்சிருச்சோ, இதன் மூலமாக ஏற்படக்கூடிய தண்டனைகள் அப்படிங்கிறதும் இருக்கு. ஹலால கிடைச்சா எப்படி பலன்கள் இருக்கிறதோ அதே போல ஹராமை சம்பாதித்தால் ஏற்படக்கூடிய இழப்புகளும் அது ரொம்ப அதிகம். அதுல ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னு சொன்னா, நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதில்லை. நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்படுவதில்லை. ஒரே ஒரு ஹதீஸ் நபி அவங்க சொன்னாங்க, ஒரு பிரயாணி ஒரு பிரயாணி அவர் நீண்ட தூரம் போகும் பொழுது அவருடைய முடி பரட்டையாக இருக்கு, அதே போல என்ன செய்யறாருன்னு சொன்னா அவருடைய முகத்துல புழுதி படிஞ்சிருக்கு. இந்த நிலையில் அவர் செய்யக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். இது ஹதீஸ்ல சொல்லப்பட்டுச்சு. ஆனா நபி அவங்க சொன்னாங்க, இப்படிப்பட்ட நிலையில் உள்ள ஒரு நபர் அவர் என்ன செய்யறாரு, யா ரப்பி யா ரப்பி என்பதாக சொல்லி தன்னுடைய ரப்பை அழைத்து துஆ செய்கிறார். அல்லாஹ் அவருடைய துஆவை அங்கீகரிப்பதில்லை. காரணம் என்ன தெரியுமா? அவருடைய உடை ஹராம், அவருடைய உணவு ஹராம், அவர் ஹராமான உடை அணிஞ்சிருக்கிறார். ஹராமான உணவை சாப்பிட்டதின் காரணமாக அவருடைய அந்த துஆ அங்கீகரிக்கப்படுவதில்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் நிறைய விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கு ஹதீஸுடைய அந்த கருத்திலிருந்து நிறைய விஷயங்கள் நமக்கு உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க. சுருக்கம் என்னவென்று சொன்னால், ஹராமான பொருள் நம்முடைய வாழ்க்கையில் கலக்க ஆரம்பித்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எல்லா விதமான பரக்கத்துகளும் போயிடும், எல்லா விதமான நிம்மதியும் போயிடும். இன்னைக்கு என்ன அது என்னது ஒரு எழுத்து லாட்ரி அப்படிங்கிற பேர்ல சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றோம், நம்முடைய மஸ்ஜிதை சுற்றி இருக்கக்கூடிய சில நபர்கள் இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறார். லாட்ரி என்ன அது நம்முடைய இந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் செய்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு தெல்ல தெளிவா ஒரு பக்கம் என்ன அப்படின்னு சொன்னா நம்முடைய அரசாங்கம் இதை தடை செய்திருக்கு, இன்னொரு பக்கம் நம்முடைய மார்க்கம் இது என்னைக்கோ தடை செஞ்சிருச்சு. சூதாட்டத்தினுடைய எல்லா வழிகளும் ஹராம். ஆனா என்னன்னா முஸ்லீம்கள் நிறைய பேர் செய்யறாங்க, முஸ்லீம்கள் நிறைய பேர் செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கு அது ஹலாலாக என்றைக்கும் மாறிவிடாதே. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நம்முடைய நோக்கம் அல்ல, நம்முடைய பணத்தை ஹலாலான முறையில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதா நோக்கம். எனவே ஹராமான வழிகளிலிருந்து நீங்க என்ன செஞ்சு கொள்ளணும், சமுதாயம் ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், ரொம்ப பேணுதலான முறையில தவிர்த்து கொள்ளணும். இதனுடைய பாதிப்பு முதல்ல எங்க ஏற்படும் சொன்னா அவருடைய குடும்பத்தில் ஏற்படும், அதற்கு பிறகு சமுதாயத்தை பாதிக்கும். அதனால முதல்ல தன்னுடைய குடும்பத்தை நிம்மதி இழக்க செய்ய வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் ஹராம்ல போகட்டும். யார் தன்னுடைய குடும்பத்திற்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரணும்னு நினைக்கிறார்களோ அவர்கள் ஹலாலான வழியை கையாளட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹலாலான முறையில் சம்பாதித்து ஹலாலான முறையில் இந்த உம்மத்துக்கு செலவு செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வ ஆஃபிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.